ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்தலாம். விஜய் காவேரி ஒருத்தர் ஒருத்தர் மனசு விட்டு பேசினா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரியும். அண்ட் அவங்கள யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் விக்கா ஃபேன்ஸ் மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஆஃபீஸ்லேருந்து விஜய் வந்துட்டு கிளம்பி திரும்பவும் ஹாஸ்பிட்டல் போயிடுவார். ஹாஸ்பிட்டல் போனதுமே வந்துட்டு டாக்டர் சொல்லுவாங்க, வெண்ணிலாவை இன்னொரு நாள் அப்சர்வேஷனில் வைக்கணும், ஏன்னா வந்துட்டு அவங்க ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டாங்க, அதனால் உங்களை வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பி விட்டா சப்போஸ் ஏதாவது இமீடியட்டான ட்ரீட்மெண்ட்டோ இல்லாத ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் திரும்பவும் கூட்டிகிட்டு வர முடியாது. அதனால இன்னும் ஒரு நாள் வந்துட்டு நாங்கள் அப்சர்வேஷனில் பார்த்துட்டு அவங்கள கம்ப்ளீட்டாக வந்துட்டு அவங்க ஓகேனா மட்டும் நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணுறோம், இல்லைன்னா இது எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜய் வந்துட்டு ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆயிடுவார். ஆல்ரெடி எனக்கும் காவேரிக்கும் இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, இந்த நிலைமையில நான் இன்றைக்கும் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்னா அது சரியாக வராது அப்படின்ற மாதிரி டாக்டர்கிட்ட வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு, டாக்டர் அவங்கள இங்கே ஹாஸ்பிட்டலில் வைக்கிறது எனக்கு பிரச்சனை கிடையாது, பட் இன்றைக்கும் என்னால் ஸ்டே பண்ண முடியாது, நைட்டு கண்டிப்பாக நான் வீட்டுக்கு போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லு. It's okay, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நேற்றுக்கு தான் வந்துட்டு அவங்க கொஞ்சம் ஸ்டேபிளாக இல்லாததுனால உங்களை இருக்க சொன்னோம், பட் இன்றைக்கி அட்டண்டர் தேவையே இல்லை, இங்கே இருக்க சிஸ்டர்ஸே வந்துட்டு பார்த்துக்குவாங்க, அதனால நீங்கள் தாராளமாக கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல அங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து வேக வேகமாக வீட்டுக்கு வந்துட்டு கிளம்பி போவார் விஜய். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கங்கா வந்துட்டு கங்காவும் காவேரி ரொம்ப நேரம் வந்துட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. கங்கா வந்துட்டு குமரனை பற்றி ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது காவேரி உட்காந்துட்டு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தனால அதுலேயே டைம் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பவும் காவேரி அவங்க வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்து தாத்தா தான் அங்கே உட்காந்துருப்பாங்க. என்ன தாத்தா அவர் வந்துட்டாரா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க தாத்தாவும் ரொம்ப வந்துட்டு சேட் ஆயிடுவார். என்னம்மா ஆச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்படியே ரெண்டு பேரும் என்ன கண்ணாமூச்சி விளையாண்டுருக்கீங்களா? நீ போனால் அவன் போகிறதில்ல, அவன் போனால் நீ போகிறதில்ல, நீ ஆஃபீஸ் போனால் அவன் ஹாஸ்பிட்டல் போயிடுறான், இப்படியே வந்துட்டு ரெண்டு நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. நீ என் பேரெல்லாம் தப்பாக நினைக்கவே நினைக்காத, விஜய் உனக்காக எவ்வளோ வெயிட் பண்ணிட்டு எவ்வளோ சங்கடப்பட்டான்னு எனக்கு தான் தெரியும், நீ ஃபோன் பண்ணாலும் உன் ஃபோன் ரீச் ஆக மாட்டேங்குதுன்னு சொன்னான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படிலாம் இல்லை தாத்தா, நான் அவருக்கு கால் பண்ணிட்டு தான் இருந்தேன், பட் அவருக்கு தான் வந்துட்டு ரீச் ஆகவே இல்லை, அவருக்கு தான் என்கேஜாக இருந்துச்சு, திருப்பி அவர் தான் ஒரு கால் கூட பண்ணல, சரி பரவாயில்ல விடுங்க, அவர் வீட்டுக்கு வந்துட்டாரா அப்படின்ற மாதிரி கேட்க, அவன் எப்போவும் வந்துட்டாமா, வந்துட்டு உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான், மேலே இருக்கான், போய் அவனை உடனே பாரு, நீ அதுக்கப்புறம் கூட ஃப்ரெஷ் ஆகிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை தாத்தா எனக்கு ரொம்ப வந்துட்டு ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது, நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா போய் அவரை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே வந்துட்டு காவேரி ஃப்ரெஷ் ஆகிட்டு மேலே போவாங்க. மேலே போனதுமே வந்துட்டு விஜய் வந்துட்டு காவேரி ஹக் பண்ணலான்னு வரும்போது காவேரி ஒரு மாதிரி தள்ளி விட்ட மாதிரி வந்துட்டு சங்கடப்பட்டுருவாங்க. விஜய்க்கு அது ஒரு மாதிரி ஹர்ட் ஆயிரும். என்ன நான் ரெண்டு மூணு நாளாக காவேரி கிட்ட பேசவும் இல்லை, அவகிட்ட சரியாக வந்துட்டு அவள் முகத்தை கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு ஒரு ஹக் பண்ணலான்னு வந்தால் இவர் இப்படி தள்ளி விட்ட மாதிரி பண்ணுறாளே, இவளுக்கு என்னதான் பிரச்சனை, நம்ம மேலே அப்படி என்னதான் போவோம், வெண்ணிலாக்கு ஹெல்ப் பண்ணுறது தப்பா, இதை கூட இவ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளேன்ட்டு ரொம்ப ஒரு மாதிரி சங்கடப்பட்ட மாதிரி பேசிடுவார். அதுக்கப்புறம் அதனால வந்துட்டு அவர் ரொம்ப மூட் அவுட் ஆகி காவேரி கிட்ட சொல்ல வந்த விஷயத்தை எல்லாத்தையுமே வந்துட்டு பிளாங்க் ஆயிரும், எல்லாத்தையுமே வந்துட்டு மறந்துடுவார், அவருக்கு சொல்லவே தோணாது எதுவுமே. உடனே காவேரி கேட்பாங்க, இப்போ வெண்ணிலா எப்படி இருக்காங்க, ஓகேவான்ற மாதிரி கேட்க, இல்லை அவங்கள அப்சர்வேஷனில் தான் வைக்க சொல்லியிருக்காங்க, ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கா போல இருக்குது, அவள் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிற வரைக்கும் நல்லா பார்த்துக்க சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி உடனே கேட்பாங்க, கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகுறதுனா அது எப்போ க்யூர் ஆகும், அதுக்கு ஏதாவது டைம் லைன் கொடுத்தாங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, டைம் லைன்லாம் எதுவும் கொடுக்கல காவேரி, நம்ம எந்த அளவுக்கு அவளை நல்லா கவனிச்சுக்கிறோமோ, எந்த அளவுக்கு அவளோட பழைய மெமரிஸ் எல்லாம் ரீகலெக்ட் பண்ணி கொண்டு வரமோ அது மூலயமா தான் அவருக்கு அவளுக்கு சரியாகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்ற மாதிரி சொல்ல உடனே காவேரி நினச்சி பார்ப்பாங்க. ஓ, அதுக்காக தான் ஹாஸ்பிட்டலில் அவள் கூட நைட்டு ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவளை அந்த அளவுக்கு நல்லா கவனிச்சுக்கிட்டீங்களா, உங்களோட பார்வைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக தெரியுறீங்க, அந்த அளவுக்கு நீங்கள் அவளை கேர் பண்ணியிருக்கீங்க, ஸோ அதனால தான் எல்லாரும் அப்படியே நினச்சிருக்காங்க ஸோ அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு, சரி அதெல்லாம் ஓகே தான், பட் எப்போ சரியாகும்னு தெரியாமல் நம்ம எப்படி தான் எவ்வளோ நாள் தான் அவங்களுக்காக ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, எவ்வளோ நாள் தான் கவனிச்சுக்கிறது, நான் கேட்குறேன்னு தப்பாக நினைக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே கேட்டுருவாங்க. காவேரி அதெல்லாம் நம்ம அஷூரன்ஸாக வந்துட்டு எதுவும் சொல்ல முடியாது, நம்ம எப்படி சொல்ல முடியும், மெமரி லாஸ் பேஷண்ட்டுக்கு வந்துட்டு இப்போ சரியாகும் அப்போ சரியாகும்லாம் சொல்ல முடியாது, சரியாகிற வரைக்கும் நம்ம வந்துட்டு நல்லா பார்த்துக்கிட்டு தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி இவரும் ஆன்சர் பண்ணுவார். உடனே காவேரி பயங்கரமாக கோவிச்சுக்குவாங்க. ரெண்டு நாளாக இவர் என்னை பார்க்கல, வெண்ணிலான்ற ஒரு கேரக்டரை கூட்டிகிட்டு வந்து இப்படி வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்காரு, அவளை கேர் பண்ணணுன்றாரே, பட் என்கிட்ட வந்துட்டு ஏதாவது இவர் எக்ஸ்பிரஸ் பண்ணுறாரா, என் மூளை எனக்கு எந்த இதுவும் கிடையாது, நீ தான் எனக்கு முக்கியம், உனக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாமேன்ற வார்த்தை வந்துட்டு அவர் வாயிலேருந்து வரவே மாட்டேங்குது, இதுக்கு என்ன அர்த்தம், இன்னும் வந்துட்டு அவரோட கான்ட்ராக்ட் விஷயத்தை இன்னும் மறக்கவும் கிடையாது, என்னை அவர் முழுசாக வந்துட்டு ஏற்றுக்கவும் கிடையாதுன்றது நல்லாவே புரியுது. வெண்ணிலா தான் அவருக்கு எல்லாமே, வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் காவேரின்ற ஒருத்தி வந்துட்டு அவர் லைஃப்பில் இல்லை போல இருக்கு, வெண்ணிலாக்கு அடுத்தது தான் காவேரி அவரை வச்சு பார்க்குறாரு, ஏதோ போனால் போகட்டும், கல்யாணம் பண்ணிட்டோம், குடும்பம் நடத்திட்டு இருக்கோங்கிறக்காக இந்த வீட்டில் அவர் என்ன ஒரு ஓரமாக வச்சிருக்காரு போல இருக்கு, அவரோட மனசுலேயும் சேர்த்தி தான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அந்த ஃபீலிங்ஸை வந்துட்டு எப்பவும் போல் அவங்க வெளியில் காட்டிக்காமல் உடனே விஜய் கிட்ட ரொம்ப சர்க்காஸ்டிக்காக பேசுவாங்க. சரி எனக்கு தூக்கம் வருது நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே விஜய் கேட்பாரு, என்ன காவேரி ரெண்டு நாளாக பேசவே இல்லை, நானும் உன்கிட்ட எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன் பேசுறதுக்கு, நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, என் மேலே உனக்கு ஏதாவது கோவமா அப்படின்ற மாதிரி கேட்க, உங்கள் மேலே கோவப்படுறதுக்கு நான் யார், எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, நீங்கள் வெண்ணிலா வந்துட்டு க்யூர் பண்ணுறதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கான எல்லா ஆப்ஷனையும் யோசிங்க, அவங்கள சீக்கிரமாக வந்துட்டு க்யூர் பண்ணுறதுக்கான அடுத்த வேலையை பாருங்கள் அப்படின்ற மாதிரி ரொம்ப சர்க்காஸ்டிக்காக பேசுகிறது விஜய்க்கு சுத்தமாக பிடிக்காது. உடனே வந்துட்டு காவேரி நான் கிளம்பி தூங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி கிளம்பி போயிடுவாங்க. உடனே விஜய் நினைப்பாரு, ஏன் இவ இப்படி பேசுகிறா, இவ்வளோ வந்துட்டு இதாக பேசுகிறாளே, மோசமாக பேசுகிறாளே, இவ புரிஞ்சுக்கலையா, இவ என்னை கம்ப்ளீட்டாக புரிஞ்சுக்கிட்டதுனால தானே என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சதுனால தானே அவளை வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தா, அப்படி இருந்த காவேரி ஏன் திடீர்னு இப்படி மாறிட்டா, ஒருவேளை பொசசிவாக இருக்குமோ, பொசசிவாகவே இருந்தாலுமே வெண்ணிலா இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும்போது இப்படி ஒருத்தி கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அவளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கா பொசசிவ் இருக்கும், ஒருவேளை வந்துட்டு புருஷன் பொண்டாட்டினா அப்படி தான் இருப்பாங்க போல, ஆனாலும் எனக்கு அது பிடிக்கல, அட்லீஸ்ட் அவள் வாயிலிருந்து நான் உங்கள் கூட இருக்கேங்க, உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கேன், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெண்ணிலா வந்துட்டு க்யூர் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் செட்டில் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அடுத்ததை யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட அவள் வாயிலேருந்து சொல்ல மாட்டேங்கிறாள். நான் அவ்வளோ லெட்டரில் எல்லா விஷயத்தையும் எழுதி வச்சேன், அதுக்கும் எந்த ரிப்ளையும் கிடையாது, அதுக்கும் வந்துட்டு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்கிறா, காலில் அவ்வளோ தூரம் பேசினேனே அதுக்கும் வந்துட்டு எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது, இவன் ஏன் இப்படி மாறிட்டா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இதெல்லாம் எப்படி சால்வ் பண்ண போகிறேனே தெரியல, கடவுள் ஏன் எனக்கு இந்த மாதிரி தண்டனை கொடுக்குறாருன்னு தெரியல, வெண்ணிலா என் லைஃப்பை விட்டு போனதுக்கப்புறம் பல வருஷமாக கஷ்டப்பட்டேன். காவேரி என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறமும் கஷ்டப்பட்டு இப்போ தான் வந்துட்டு காவேரி என் மனசார என் பொண்டாட்டியாக ஏற்றுக்கிட்டு அவள் கூட வாழ்த்து வாழ்க்கை நடத்தணுங்கிற மாதிரி முடிவு பண்ணி போயிட்டுருக்கேன். திடீர்னு பார்த்தா இப்படி ஒரு நிலமை வருது. இப்போ காவேரியா வெண்ணிலாவான்ற சந்தேகமெல்லாம் போய் காவேரியை நான் எப்படி சமாளிக்கிறது, காவேரியை வந்துட்டு எப்படி சரி பண்ணுறதுங்கிற மாதிரி தான் என் மனசுக்குள்ளே ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு. வெண்ணிலா வந்துட்டு நான் எந்த இடத்துல என் மனசில் வச்சுருக்கேங்கிறதுல எனக்கு எந்த விதமான டவுட்டும் கிடையாது. காவேரிக்கு அப்புறம் தான் வெண்ணிலா. வெண்ணிலா வந்துட்டு என் பாஸ்ட் லைஃப்பில் இருந்திருந்தாலும் வெண்ணிலாவுக்கு வந்துட்டு இப்போ ஒரு வெல்விஷராக மட்டும்தான் நான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். வேறு எந்த விதமான நோக்கத்துலேயும் அவளை நான் நினைக்கிறதும் கிடையாது, அவளை பார்க்குறதும் கிடையாது. ஒரு வெல்விஷராக அவளுக்கு நான் ஹெல்ப் பண்ணி கொடுத்து அவளை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் கொண்டு வரணுங்கிறது மட்டும்தான் என்னோடய ஐடியாவை தவிர வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு சரி நம்ம போய் ரெஸ்ட் எடுப்போம், இந்த பிரச்சனை எப்படி போய் முடியுங்கிறது தெரியல, அந்த கடவுள் கையில் தான் இருக்குது, இதை எப்படியெல்லாம் கொண்டு போக போகிறாருன்னு தெரியல அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு ரூமுக்கு போயிடுவார். அதுக்கப்புறமா நிவின் வந்துட்டு ரொம்ப கவலைப்பட்டுட்டு ரூமில் யோசிச்சுட்டு இருப்பாரு. யமுனாவோட அம்மா இவ்வளோலாம் வருத்தப்பட்டுட்டு போகிறாங்களே, அவங்கெல்லாம் எப்படி இருந்தவங்க கொடைக்கானலில், கொடைக்கானலில் ஒரு காலத்தில் கொடி கட்டி பறந்தவங்க, எந்த பிரச்சனையும் வந்துட்டு அவங்களுக்கு வந்தது கிடையாது. காவேரி முதல் கொண்டு அவங்க வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக இருந்தவங்க தான். பட் இவங்களுக்கு அப்போ நூல் சூழ்நிலை சரியில்லாததுனால தான் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க சொன்னதெல்லாம் கேட்டால் ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்ம யமுனாவை இப்படி பண்ணுறது என்னதான் இருந்தாலும் தப்பு. யமுனாவை வந்துட்டு ஒரு மனுஷியாக மதித்து நம்ம பிடிச்சோ பிடிக்காமலோ யமுனாவை கல்யாணம் பண்ணிட்டோம். இப்போ வந்துட்டு நல்ல முறையாக யமுனா கிட்ட ந நடந்துக்க வேண்டியது நம்மளோட கடமையும் பொறுப்பும் தான். இப்போ இது வரைக்கும் வந்துட்டு நம்ம நடந்துக்கிட்டதெல்லாம் ஓகே கோவத்தில், ஏன் விஜய் காவேரி மேலே கூட தான் நம்ம கோவமாக இருந்தோம். பட் இப்போ வந்துட்டு அந்த கோவம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது இல்லையா? அதே மாதிரி தான் யமுனாவையும் நம்ம கோவத்தை எல்லாம் விட்டுட்டு அவள் கூட வந்துட்டு பிடிச்சது எது பிடிக்காததுன்னு கேட்டு அவள் கூட கொஞ்சமாவது மிங்கிளாக ட்ரை பண்ணணும். மற்றவங்கள மாதிரி கொஞ்சமாவது நம்மளும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ வாழ ஆரம்பிக்கணும். எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி இருக்கிறது? காவேரியோட அம்மா சொல்கிற மாதிரி அவங்க பொண்ணுக்கு வந்துட்டு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்கறதெல்லாம் தப்பு. நம்ம அம்மா ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம், பிடிக்காத ஒரு இடத்துல வந்துட்டு இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறது ஒரு பொண்ணாக இருக்கிறது கஷ்டம்தான். ஒரு பொண்ணு அவ நிலைமை யோசிச்சு பார்த்தா தான் நம்மளுக்கும் தெரியும். நம்ம இப்போ எதையுமே வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பண்ணிக்க மாட்டேங்கிறோம். யமுனோட சுச்சுவேஷன்லேருந்து யோசிச்சா அது தப்புன்னு தான் தோணுது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நம்மளோட மனசை மாற்றிக்கிட்டு யமுனா கூட பேச ட்ரை பண்ணணும். அவள் கூட வந்துட்டு அண்டர்ஸ்டாண்டிங்காக போக ட்ரை பண்ணணும். யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதான் என்னோட மோட்டோ. பட் யமுனா பண்ணுற சின்ன சின்ன விஷயம் கூட எனக்கு வெறுப்பை தான் உண்டாக்குது. அவள் எதையுமே புரிஞ்சுக்காம எதையுமே வந்துட்டு புரிஞ்சு நடந்துக்காம ஒவ்வொரு டைமும் வந்துட்டு இம்மெச்சோர்டாக பிஹேவ் பண்ணுறது எனக்கு அவள் மேலே இருக்க இருக்க வந்துட்டு வெறுப்பை தான் உண்டாக்குதே தவிர அவள் மேலே கொஞ்சம் கூட அக்கறைப்படுறதுக்கு தோணவே மாட்டேங்குது. ஒரு அடுத்தவங்க நிலைமையில தான் அவளை வச்சு பார்க்க தோணுதே தவிர தான் ஒய்ஃபாக வந்துட்டு அவளை நினைக்கவே முடியல. இதை எப்படி தான் அவகிட்ட பேசி சரி பண்ணுறதுன்னு தெரியல. நம்மளே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை மாற்றிக்க ட்ரை பண்ணணும் அப்படின்ற மாதிரி யமுனா கூட சேரணும் அப்படின்ற மாதிரி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டுருப்பார் ஒரு பக்கம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனே காவேரி கங்கா வீட்டுக்கு போயிடுவாங்க. கங்காவை பார்த்ததுமே வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி சேடாக இருப்பாங்க. உடனே கங்கா கேட்பாங்க, என்னடி உன் புருஷன்கிட்ட பேசுனியா, உன் வீட்டுக்காரர் என்னதான் சொல்கிறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை உனக்கு ஏற்ற மாதிரி தானே பேசுகிறாரு, எதுவும் குழப்பிக்காத காவேரி, எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே காவேரியோட அம்மா சொல்லுவாங்க, அதெல்லாம் பேசியாச்சுடி, விஜய் தம்பி மேலே எந்த தப்பும் கிடையாது, அவர் அந்த பொண்ணுக்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட் மட்டும்தான் கொடுப்பாரு, காவேரி மேலே ஊசுரையே வச்சிருக்காரு, ஒன்றும் பயப்பட தேவையில்ல, நீங்கள் ஏண்டி ரெண்டு பேரும் அதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதை பற்றியெல்லாம் பேசுறதை விட்டு போட்டு உங்கள் ஜோலி போய் பாருங்கள், சும்மா அதை பற்றியே பேசி பேசி நேரத்தை கழிச்சிட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல கரெக்டாக வந்துட்டு குமரன் உள்ளே வருவார். உள்ளே வந்ததுமே கங்கா கிட்ட ஓடி வந்து கங்கா கிட்ட ஒரு விஷயம் நான் சொல்லி ஆகணும், நான் விஜய் டிவியில் நடக்கிற கதாநாயகனில் வந்துட்டு நம்பர் ஒன்னில் வந்துட்டேன், நான் நெக்ஸ்ட் லெவல் ஆடிஷனில் நம்பர் ஒன்னில் செலக்ட் ஆகியிருக்கேன், அந்த டிவிலெல்லாம் போகிறதே பெரிய விஷயம், விஜய் டிவிக்குள்ளெல்லாம் போயிட்டா நம்மளோட சூழ்நிலையே மாறப்போகுது, நம்ம வாழ்க்கையே வந்துட்டு தலைகீழாக மாறப்போகுது, நான் இதில் ஜெயிச்சதை வந்துட்டு உங்ககிட்ட சொல்லியே ஆகணுன்ட்டு தான் இப்படி நேராகவே ஓடி வந்தேன், நீ கால் பண்ணும்போது கூட எடுக்க முடியல, இவ்வளோ நாளும் அந்த ஆடிஷனுக்காக தான் நான் போய்கிட்டு இருந்தேன், ஷூட்டிங்காக போகவே இல்லை, ஒருவேளை நான் தோத்துட்டேன்னா என்ன பண்ணுறதுங்கிற பயத்தில் தான் வாங்கிட்டு உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சேன், ஜெயிச்சதுக்கப்புறம் தான் சொல்லணும்னு நினச்சேன், அதே மாதிரி இப்போ சொல்கிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கங்கான்னு சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க, நம்பவே முடியல, விஜய் டிவியில் நடக்கிற கதாநாயகன் ஷோலையா, அது அவ்வளோ பெரிய ஷோவாச்சு, அதில் எப்படிங்க ஜெயிச்சிங்க, அதில் ஜெயிக்கிறதுலாம் சாதாரண விஷயமே கிடையாது, நிஜ டேலண்டட் பர்சன்ஸ் மட்டும்தான் வந்துட்டு அதில் செலக்ட் பண்ணுவாங்க, விஜய் டிவிக்குள்ளே போயிட்டாலே வந்துட்டு அவங்களோட லைஃபே டோட்டலாக மாறிடுதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் எப்படிங்க அதில் ஜெயிச்சிங்கனாலும் நம்பவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. மாமா கையை கொடுங்க, இதுக்கு நீங்கள் ஏற்ற ஆள் தான், கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க டேலண்ட்டுக்கு நீங்கள் எங் இது மட்டும் இல்லை கதாநாயகன் ஷோவில் டைட்டிலே நீங்கள் தான் வின் பண்ண போகிறீங்க, கவலையே படாதீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மாமா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே அம்மாச்சியும் அவங்க காவேரியோட அம்மா எல்லாருமே வந்துட்டு விஷ் பண்ணுவாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தம்பி, நம்ம கும்பிட்ட சாமி வந்துட்டு நம்மளை கைவிடவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. உடனே குமரன் சொல்லுவார், இதுக்கு எல்லாருக்கு எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் விஜய் மட்டும்தான், அவருனால தான் வந்துட்டு எனக்கு இது கிடைச்சிருக்கு, இந்த ஆடிஷன் நடக்குதுன்னு சொல்லி முதல் முதல்ல வந்துட்டு என்னை சேர்த்தி விட்டதும் அவர் தான், எனக்காக வந்துட்டு ஒவ்வொரு ஆடிஷனுக்குமே வந்துட்டு ஆறுதலாக பேசி என்னை ஊக்குவிச்சு அதில் கலந்துக்க சொன்னது அவர் தான், நீங்கள் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தனே அன்றைக்கி அவ்வளோ ட்ரெஸ்ஸு அதெல்லாம் வாங்கி கொடுத்து என்னை ஆளே வந்துட்டு டோட்டலாக மாற்றி அந்த ஷோவில் வந்துட்டு இந்த அளவுக்கு ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது விஜய் மட்டும்தான். இந்த ஹெல்ப்பை வந்துட்டு இந்த உதவி வந்துட்டு என் வாழ்நாள் முழுக்க நான் மறக்க மாட்டேன், அவருக்கு தான் நான் எப்போவுமே கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல கங்காவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கட்டி பிடிப்பாங்க. என்ன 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 மாமா சொல்கிறீங்க, இந்த அளவுக்குலாம் நடந்திருக்கா, என்கிட்ட கூட அவர் சொல்லலை பாருங்களேன், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னென்னலாம் மறைச்சி வச்சுருக்கீங்க, ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மாமா, அவர் என்ன தான் ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அதில் ஜெயிச்சது உங்களோட டேலண்ட்டு தான், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல கங்காவும் சொல்லுவாங்க, விஜயோட நல்ல மனசுக்கு, உன்னோட நல்ல மனசுக்கு நீங்கள் எப்போவுமே நல்லா இருப்பீங்கடி. உங்களுக்கு எந்த தடங்கள் வந்தாலும் சரி, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அதை தாண்டி வந்துடுவீங்க. அவரும் நான் நினச்ச மாதிரிலாம் கிடையாது. விஜய் நினச்சாலே எனக்கு இப்போ ரொம்ப பெ பெருமையாக இருக்குது. விஜய்க்கு நான் முதல்ல நன்றி சொல்லணும் அப்படின்ற மாதிரி கங்காவும் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, ஏன்க்கா நீங்கள் வே மற்ற ஆள் மாதிரி நீங்கள் தனியாக வச்சு பார்க்குறீங்க, அவருக்கு எதுக்கு நன்றி சொல்லணும், நம்மளாம் ஒரு குடும்பமாக தான் அவர் நினைக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே வந்துட்டு ரொம்ப சந்தோஷத்தில் வந்துட்டு விஜய் கிட்ட சொல்லலான்ட்டு வீட்டுக்கு போகும்போது கரெக்டாக ஆஃபீஸ் கிளம்பிடுவார் விஜய்.